கேள்விக்கு உண்டான பதில் என்னன்னா ரொம்ப சிம்பிள். அதாவது ஒரு விஷயத்தை ஒரு விதம் சொல்லுகின்றோம் என்றால் அதன் நோக்கம் என்னன்னு ஒரு கேள்வி கேட்கணும். சும்மா வந்து இந்த விஷய போகம் அப்படின்னு சொல்லுவான். விஷய போகம்னா தேவையில்லாம அடுத்த வந்த விஷயம் கேட்கறதும் தப்பு, தேவையில்லாம விஷயத்த சொல்றதும் தப்பு. அப்ப விஷய போகம் அப்படின்னு ஒரு ஃபீல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா அதுதான் வந்து மூல காரணங்கிறான் லைஃப் இன் this லைஃப்ஸ்க்கு. அப்போ விஷயத்தை சொல்லணுமா கூடாதா அப்படின்னு வரும்போது சொல்ல வேண்டும், எதற்காக அப்படின்னு ஃபர்ஸ்ட் நோக்கம் என்ன. ஏமா நான் அந்த அம்மா சொன்னாங்க, நான் அவங்ககிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணேன். எதுக்கு ஷேர் பண்ணேன், நோக்கம் என்ன? இப்ப நான் வந்து உங்ககிட்ட வந்து இப்ப நீங்க கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். அதன் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா ரெண்டு நோக்கம். ஸோ கேட்குற கேள்வி மூலியமா எனக்கும் டெப்த் ஆகுது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் உங்களுக்கு சொல்றதுனால உங்களுக்கு டெப்த் ஆகுது. இதன் மூலியமா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். ஸோ இதுதான் நோக்கம். ஸோ ஒரு நாலேஜை வைத்து எப்படி நான் சந்தோஷமாக இருப்பது என்ற நோக்கத்திற்காக நாலேஜை ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். புரிஞ்சிருச்சு. அப்ப நான் ஒருத்தட்ட வந்து நான் இதை சொல்றேன், இப்ப நான் வந்து ஃபியூச்சர் பிளானிங்கை பத்தி நான் ஒருத்தட்ட சொல்றேன், என்ன நோக்கத்துக்காக சொல்றோம் அப்படிங்கிறதான் மேட்ச். நல்லா பார்த்தோம்னா நோக்கம் வந்து மூணு வகையில பிரிச்சிடலாம். உங்களுக்கு எப்பயுமே எதுவானாலும் டவுட் வந்தா ஒரு நோக்கம் என்ன, தமசிக்குல இருந்து எடுத்தோம்னா அறியாமையில உளர்றது. ஏன் சொல்றோன்னே தெரியாம அவனை பார்த்தோன்னா ஒரு ஃபீல் வந்துடும். உளரணுங்கிறதுக்காக நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்னு உளர்றது. இல்லைன்னா எங்க வீட்டுல இது நடந்திருக்கு அது நடந்திருக்குன்னு ஒரு அறியாமையின் விளைவாக முட்டாள்தனமாக உளர்றது, எந்த நோக்கமும் இல்லாமல். இது தமசி. ரெண்டாவது ரஜசி. ஒரு விஷயத்தை மறைக்கிறேன் இல்ல ஒரு விஷயத்த சொல்றேன், இந்த இரண்டுக்கும் மூல காரணம் பிரஸ்டீஜ், பெருமை, பீத்தல், தம்பம், டாம்பிகம், ஈகோ அதுல இருக்கும். ஏன்னா அவனை ஏங்க வைக்கணும்ல சொன்னாலாம் இதெல்லாம் நாங்கெல்லாம் இப்படி பண்ணியிருக்கோம். இல்லை இன்னொருத்தரை பத்தி குறைய சொல்றோம்னா அது ஈகோ சாட்டிஸ்ஃபைட் ஆகுது. சூப்பரு, அவனை பத்தி சொல்லிட்டான், அவனை அவனை பத்தி தப்பா நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவனை இறக்கியோ இல்லை தன்னை கூட்டியோ ஒரு விஷயத்த நான் வந்து சொல்றேன் அப்படின்னா அதுல முழுக்க முழுக்க ஒரு சுயநலம் இருக்கும். என்ன சுயநலம்? பெருமை, பிரஸ்டீஜு. ஸோ என்ன வந்து அவங்க வந்து நல்லா பார்ப்பாங்க, இல்லை என்னை பார்த்து ஏங்குவாங்க, நான் எவ்வளவு திறமையானவன் அப்படின்ட்டு என்னை பார்த்து அவங்க புகழ்வார்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சொன்னா அது வந்து ரஜசி.
சரி, அப்ப எப்படிதான் சொல்றது அப்படின்னு கேள்வி கேட்டா, எப்பயுமே நோக்கம் என்ன? டாக்டர் கிட்ட போவோம், நோக்கம் என்னன்னு கிளியரா தெரியும், நோயை தீர்ப்பதற்கு. ஒரு வக்கீல்கிட்ட போறேன், நோக்கம் என்ன கிளீனா தெரியும். வக்கீல்கிட்ட போய் இந்த விஷயத்தை ஏன்பா சொன்னேன், நோக்கம் கிளியர். இதை சொன்னாதான் அதுல இருக்கிற பிரச்சனையை தீர்த்து எனக்காக அவர் வாதாடி என் பக்கம் சாதகமாக தீர்ப்பு வருவதற்கு அவர் ஏதேனும் செய்வார், அதற்காக நான் சொல்றேன். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, நோக்கம் கிளியரா தெரியுது, டவுட் கிளாரிஃபை ஆகணும், எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும், அந்த தெளிவின் மூலமாக நான் கஷ்டப்படாமல் ஆனந்தமாக வாழ்க்கையில் இருக்கணும், நோக்கம் புரிகிறது. ஆனா சில இடத்துல நோக்கமே புரிவதில்லை. அப்ப நோக்கம் என்னன்னு பாரு, அப்ப தெரியுது நம்ம பிரஸ்டீஜா சொல்றோமா இல்ல நோக்கமே இல்லாம உளர்றோமான்னு. அது ரெண்டையும் கட் பண்ணிடணும். அப்ப யார்கிட்ட சொல்லலாம், எனக்கு அதுல ஒரு தேவை இருக்கும். இப்ப ஃபியூச்சர் பிளானிங்கு, நான் வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னா அந்த எக்ஸாம் சம்பந்தமாக அதுல இருக்கும் எக்ஸ்பர்ட் வல்லுநர்கள், அந்த வல்லுநர்ல போய் கேட்டு கன்சல்ட் பண்ணி இது எப்படி எழுதணும், எந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த நோக்கம் தெரியும். வல்லுநர்கிட்ட போய் கேட்கறதுக்கு நோக்கம் தெரியும். பக்கத்து வீட்டுக்காரன் சொந்தக்காரன்ட்டெல்லாம் நான் போறேன் போறேன்னு சொல்றதுல என்ன நோக்கம்? ஒண்ணு நோக்கம் இருக்காது, இல்ல பெருமை பீத்தல் இருக்கு. ஸோ அதை தூக்கிடணும். அதே தான் இங்கேயும் நான் ஒருத்தரை பத்தி குறை சொல்றேன் குற்றம் சொல்றேன் அப்படின்னா ரெண்டு விதம் தானே. ஒண்ணு அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கலாம், அந்த ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி உங்க ஃப்ரெண்டு இப்படி இருக்காருங்க, நீங்க உங்க பேச்செல்லாம் கேட்பாரு, நீங்க சொல்லுங்க. அப்ப நோக்கம் புரியுது. இப்ப நமக்கே போன் வரும், இல்ல அந்த பொண்ணு நீங்க சொன்னாதான் கேட்பாங்களா, இந்த மாதிரி தப்பு கம்ப்ளைண்ட் எல்லாம் வருது, நீங்க சொல்லுங்க சார் அப்படின்பா. இப்ப அவன் நோக்கம் தெரியுது, இவரிடம் சொன்னால் அந்த வேலை நடக்கும், ஸோ கரெக்டா எடுத்து சொல்லுவாரு, ஸோ அதனால நான் வந்து சொல்றேன். அவன்கிட்ட ஏன்ப்பா சொன்னேன் அப்படின்னு கேட்டா, ஏன் இல்ல சும்மா சொன்னேன் அப்படின்னா அது பூரா தமிழ்ச்சிக்கலாம் வந்துடும், அது பார்த்துக்கோங்க. இதே ஒரு கதை கூட இருக்கு, ஒருத்தன் வேகமா ஓடி வந்து இந்த விஷய போகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கும் அந்த விஷயம் வாங்கக்கூடாது. ஒருத்தன் வேகமா வந்து என் வீட்டுல எங்க அப்பா இருந்தா என்னப்பா அதுல நம்ம வல்லுநரா, தேவையில்லாம இதெல்லாம் ஏட்டையும் சொல்லிட்டு இருக்க, சொல்ல வேண்டிய ஆள்கிட்ட சொல்லு, இப்படி ஏட்ட சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காதுன்ட்டு அவன் சொல்றதுக்கு முன்னாடியே கட் பண்ணிருக்கான். நம் வல்லுநராக இருக்கும் விஷயத்த உங்களுக்கு சமைக்க நல்லா தெரியும்னா சமையலை பத்தி டவுட் கேட்டாங்கன்னா சொல்லலாம். இப்ப அவருடைய மனநிலை, அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு உங்கள்கிட்ட டவுட் கேட்டா நீங்க உங்களுக்கு எப்படி, நீங்க என்ன டாக்டரா இல்ல சித்த மருத்துவரா?
இல்ல நீங்க அந்த மாதிரி டாக்டரோட பெரிய பழக்கம் வச்சிருக்கீங்களா? ஆனா வந்து ஒரு நோக்கத்துல கேட்கலாம், இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்க கொஞ்சம் அறிவாளி அப்படின்னு நோக்கத்துல கேட்கறதுக்கு எந்த ரீசனே இல்லாம அவங்ககிட்ட கேட்கறதுக்கு முகாந்திரமே இருக்காது. ஆனா சொல்லிட்டு இருப்போம். அதுக்குதான் ஒரு சாமியார் வந்து உட்காந்துருப்பாரு, ஒரு சுவாமி வேகமா ஒரு சிஷ்யன் ஓடி வருவான். சுவாமி சுவாமி, என்னடா ஒரு முக்கியமான விஷயம் கண்டிப்பா அவங்ககிட்ட சொல்லி ஆகணும், இப்பதான் எனக்கு கிடைச்சது அப்படின்னாரு. அவர் கேட்பாரு, நான் கேட்கிற 3 கேள்விக்கு பதில சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை எனக்கு சொல்லு. என்ன கேள்வி? நீ ஓடி கண்டு சொல்ல போகிற இந்த விஷயத்தால் உனக்கு ஏதும் நன்மை இருக்கா அப்படின்னு கேட்பார். எனக்கு ஒரு நன்மை இல்லைங்க. சரி, இப்ப நீ சொல்ல போகிற விஷயத்தால் எனக்கு ஏதும் நன்மை இருக்கா? உங்களுக்கும் நன்மை இல்லை. சரி, உனக்கும் நன்மை இல்லை, எனக்கு நன்மை இல்லை. துக்காராம் சொன்னார் இல்லையா, ஜாலியா இருக்கு, அந்த மாதிரி அவன் வந்து இந்த விஷயத்தை கேட்பதினால் நான் சந்தோஷப்படுவேனா இல்ல கஷ்டப்படுவேனா அடுத்து கேட்கிறான். சிஷ்யன் சொல்றான், இல்ல சாமி கொஞ்சம் வருத்தம் தான் படுவேங்க. ஏய், உனக்கும் நன்மை இல்லை, எனக்கும் நன்மை இல்லை, கேட்டா நான் கஷ்டப்படுவேன், எதுக்கு அந்த விஷயம், நீ சொல்லவே சொல்லாதே என்றார். ஆக்சுவலா அந்த விஷயத்த, அது என்ன விஷயம்னா, இந்த சுவாமியை பத்தி ஒருத்தன் அவதூறு பேசியிருப்பான், இவர் மோசம், இவர் இப்படிலாம் பண்றாருன்ட்டு அதை ஓடி சொல்ல வர்றான். அப்ப அந்த சொல்றதுனால அந்த சிஷனுக்கு ஏதாவது நன்மையா, இல்ல என்ன அவதூறு பேசிட்டாங்கிறதுக்காக எனக்கு ஏதாவது நன்மையா, இல்ல அது கேட்டா எனக்கு சந்தோஷமா? இந்த 3 கேள்வி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு விஷயத்த சொல்லணும்னாலும் ஒண்ணு உங்களுக்கு அதுல நன்மை இருக்கணும், இல்ல கேட்கறவனுக்கு ஒரு நன்மை இருக்கணும், இல்ல அதுல ஒரு சந்தோஷம் இருக்கணும். இல்ல உங்ககிட்ட ஒருத்தன் ஒரு விஷயம் வரணும்னாலும் ஒண்ணு எனக்கு நன்மையா இருக்கணும், இல்ல நமக்கு நன்மையா இருக்கணும், இல்ல அவருக்கு நன்மையா இருக்கணும், இல்ல அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். இல்ல மூணுமே இல்லாம ஒரு விஷயத்த நம்ம உளறிட்டு இருந்தோம்னா எவ்வளவு பெரிய முட்டாள். ஒரு ஜோக் அடிக்க போறேன், அம்மா ஒரு ஜோக்குன்னா தெரியுது எனக்கு நன்மை இல்லை உனக்கு நன்மை இல்லை, ஆனா கேட்டா சந்தோஷப்படுவான், அப்ப அது ஜாலியா இருப்பான், அது பிரச்சனை இல்லை. கஷ்டப்படுகின்ற விஷயத்தை, நான் அகங்காரத்தை கூட்டுகின்ற விஷயத்தை தேவையில்லாம நான் வந்து அந்த விஷயத்தை கேட்டு ஏங்கி பொறாமப்பட்டுட்டு இருப்பேன். அப்ப நான் கஷ்டப்படக்கூடிய விஷயத்தையோ அடுத்தவர்கள் கஷ்டப்படக்கூடிய விஷயத்தையோ நாம வந்து சொல்லவும் கூடாது, கேட்கவும் கூடாது. அதுல தெளிவா இருக்கணும். விஷய அஷ்டாவக்கிர கீதையில முதல் சொன்ன விஷயத்தை நஞ்சென்ன தள்ளு. விஷயம் என்னன்னா எல்லா பிரச்சனைக்கும் மூலகாரணம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதனால வந்து இந்த தமசிக் ரஜசிக்ல சொல்லாம கேட்காம இருங்க. சொல்றதுக்கு முன்னாடி அந்த சுவாமி சொன்னதை இந்த 3 கேள்வியை போட்டுக்கோங்க. உனக்கு நன்மையா, எனக்கு நன்மையா, இல்ல அதுல ஏதேனும் சந்தோஷம் இருக்கா? மூணுமே செட் ஆகலைன்னா அந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். அதை சொல்லி என்ன பண்ண போறீங்க? அப்போ ஒருத்தர்ட்ட சொல்றோம்னா அதனால ஒரு பிரயோஜனம் இருக்கணும். பிரயோஜனம் இல்லாம ஏன் சொல்லணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சதா? நான் என்ன சொல்றேன்னா, உண்மையிலே நான் சொல்றது நன்மைன்னா நல்லா நான் வச்சுக்கணும். சிகரெட் கேட்கறான் வாங்கி கொடுத்தா அது நன்மை இல்லை. ஒருத்தரை பத்தி ஒருத்தர் அவதூறு பேசி பாரம் குறையுதுன்னா அது வந்து பொறாமையினால் சொல்லப்பட்டு வாரி இறைச்சிட்டு கூடாது. பாரம் எப்ப குறையணும்? நாலேஜ் எடுத்து தன்னில் இருக்கும் வெறுப்பை எடுத்து பூர்ண அன்பிலே நிறைந்து பாரம் குறைவதுதான் நன்மை. அடுத்தவட்ட இது வந்து ரிவெஞ்ச் எடுத்து நீ ஒரு அடி அடிச்சுட்டு நான் பலான்னு உனக்கு ஒரு அடி அடிச்சுட்டு நான் கூலாயிட்டேன், இந்த குழந்தை அழுகிட்டே இருக்கும் கீழே விழுந்து, ஏய் அழாத, இந்த தரை தானே உன்னை தள்ளிச்சுட்டு தரையை போட்டு 4 அடி அடிச்சன குழந்தை சிரிக்க ஆரம்பிச்சிடும். தரையை அடிக்கிறதுக்கும் அதை வழி போறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அது தடுமாறி விழாம இருக்குன்னா அது ஒழுங்கா நடக்க கத்துக்கணும். இப்ப வலி அதுக்குன்னா அதுக்குதான் மருந்து போடணும் காலுக்கு. தரையை அடிச்சா அது சிரிச்சிடுது அப்படின்னா இது தீர்வா? தீர்வே இல்லை, அது பைத்தியக்காரத்தனம். அது வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, எனக்கு புண்ணு இருக்கு அப்படின்னா மேல பெயிண்ட் அடிச்சு புண்ணை மூடிக்கிறது. பெயிண்ட் அடிச்சு மூடிட்டா சரியா போயிருமா? புண்ணு ஆற வேண்டும். புண்ணு ஆற வேண்டும் என்றால் எனக்குள் இருக்கும் விருப்போ வெறுப்போ அகங்காரத்தை கலைத்து நான் கூலாகணும். அப்படி நான் கூலாகும் போதுதான் நிரந்தர தீர்வு. நான் வந்து 4 பேர் அவதூறு சொல்லி அது 4 பேர் கஷ்டப்படுறான், அந்த கஷ்டத்துல நான் குளிர் காஞ்சிக்கிறேன் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய கர்மா. நாளைக்கு புண்ணை வந்து ஆட்டாம மேல வந்து மூடிக்கிட்டு எனக்கு புண்ணே இல்லைன்னு சொல்லிட்டா சரியா போயிருமா? ஐஷா, அது எவ்வளவு பெரிய புண்ணா மாறும், கர்மா வந்து அடிக்கும். ஸோ அதனால நன்மைன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு நிரந்தர தீர்வு, ஒரு கொஞ்சமா இருக்கும், ஒரு பிரயோஜனமே இல்லாம இது வந்து அவங்களுக்கும் கஷ்டம், அடுத்தவங்களுக்கும் கஷ்டம். அதான் சொல்றாங்கல்ல, கஷ்டப்படுத்தி அந்த விஷயத்தை எப்படி நான் ஒருத்தனா நான் கஷ்டப்படுத்தி நான் இன்பம் அடைவேன் அப்படிங்கிறது எங்க சாத்தியமாகும்?
ஒண்ணு அவர்களுக்கு நன்மையா இருக்கணும், அவர்களுக்கு நன்மை புரியுது, ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. அப்ப அடுத்தவனுக்கு கஷ்டம் இல்லாத மாதிரி இருக்கணும்ல. இல்லப்பா எனக்கு ரிலாக்ஸ் ஆகுதுப்பா உன்கிட்ட சொன்னா அப்படின்னா, அப்ப அது இன்னொருத்தருக்கு காயப்படுத்தாமல் சொன்னா கூட கரெக்ட். இன்னொருத்தரை காயப்படுத்திட்டு நான் கூலாகிறேன் அப்படின்னா அது வந்து இன்டைரக்டா தனக்கே தானே ஆப்பு வச்சுக்கிற மாதிரி நாளைக்கு கர்மால வந்து. புரிஞ்சதா? ஆமா ஆமா, மனசு லெவல காயப்படுத்தினா என்ன, வெளியில காயப்படுத்தினா என்ன, மனசுல அவன் நோட் பண்ணிடுவானே. நான் வெளியில ஒன்ன திட்டிக்கிட்டேன்னு லூசு இருக்குன்ட்டு வெளியில மானே தேனே அப்படின்னா உனக்கு அப்செட் ஆயிருமா? அதேதான் கண்ணனுக்கும் அப்செட் ஆகாது. ஸோ அதனால உள்ளே நடக்கக்கூடாது, வெளியே நடக்கக்கூடாது, தேவையில்லாத விஷயத்தை கேட்கவும் கூடாது, தேவையில்லாத விஷயத்தை ஷேரும் பண்ண வேண்டாம்.